இங்க பாருங்க ரோபோட்ஸ், நாம இந்தியா போய் சேர்ந்ததும் நீங்க உங்க ரெண்டு பேரும் உங்க ஸ்கேனிங் சக்தியை பயன்படுத்தி விக்கியை தேடி கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுதா?
Yes master. Scanning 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 scanning.
ம் பரவாயில்லையம்மா, நல்ல அழகான வீட்டை தான் வாங்கி வச்சிருக்கிய.
அழகா இருக்கிறதுல ஆபத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் தம்பி இந்த வீடு என்ன அழகா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய ஆபத்து ஒளிஞ்சிருக்குது.
ஆ, அதுவும் சரிதான்.
மாஸ்டர் மாஸ்டர்,
என்ன ஆச்சு ரோபோட்ஸ், விக்கிய கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இல்ல மாஸ்டர், நாங்க எம்பிட்டவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம், ஆனா விக்கிய கண்டுபிடிக்க முடியல.
என்னம்மா சொல்றிய, விக்கி கிடைக்கவே இல்லையா?
ஆமா மாஸ்டர், சுத்தி இருக்கிற தோட்டம் ஃபுல்லா தேடி பார்த்துட்டோம், but Vicky was not found.
தங்கச்சி,
யாய் யாய் யாய், உடனே ஓ ராமாயான்னு ஆரம்பிச்சிடாத. நாம அந்த டைம் மிஷின் மூலியமா போய் அந்த ரோபோவை காப்பாத்திட்டு வந்துருவோம். என்ன தம்பி, நீங்க என்ன சொல்றீங்க?
வாவ், பிரமாதமான ஐடியாமா. ஒரு சயின்டிஸ்டான நான் கூட யோசிக்கல பாருங்க.
அப்ப வாங்க தம்பி, நாம எல்லாரும் ஒட்டுக்கா போய் விக்கிய டைம் மிஷின்ல போய் காப்பாத்திட்டு வந்துருவோம். என்னது டைம் மிஷின்ல போறீங்களா? ஏய், என்ன விளையாடுறீங்களா? புல்லு திங்க ஆசைப்பட்டு ஆடு கறி கடைக்கு போச்சான், அந்த கதையால இருக்கு. நீங்களே தலைய கொடுத்து அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட போய் மாட்ட போறீங்களா?
பயப்படாதியா பாட்டியம்மா, இந்த ரெண்டு அசிஸ்டன்ட் ரோபோட்ஸும் கூட வருவாவ.
ம், ஆமா, ஏற்கனவே உன்னை பூமிக்குள்ள அமுக்கி போட்டுட்டான், இதுல ரெண்டு பேரும் வேற வராங்களா? இந்த வீட்டுல பெரிய மனுஷி பேச்ச யாரு கேட்க போறீங்க? என்னடியோ செய்யுங்க போங்க. ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, அவிய கிடக்காவோ, நீங்க கொடுங்க.
கொடுங்கவா? என்னத்த கொடுக்கணும்?
அட டைம் மிஷினை கொண்டாங்க தம்பி.
டைம் மிஷினா? ஏமா ஏய், டைம் மிஷினை ஏமா என்கிட்ட கேக்கிய?
அட என்னய்யா, டைம் மிஷினை உங்ககிட்ட கேட்காம புதஞ்சு கிடக்கிற எலும்பு கூட அரசங்கிட்டயா கேட்க முடியும்?
ஏமா ஏய், என்னம்மா நக்கல் அடிச்சிட்டு இருக்கீங்களா? என்கிட்ட இருந்த ஒரே டைம் மிஷினான டைம் மிஷின் மெழுகுவர்த்திய உங்ககிட்ட கொடுத்தன்ல, என்ன செஞ்சிய?
யாது டைம் மிஷின் மெழுகுவர்த்தியா எங்க கிட்ட கொடுத்தியலா? என்னய்யா பட்ட பகல்ல பொய் சொல்லிட்டு இருக்கிய?
என்னது பொய் சொல்றனா? என்னம்மா குடும்பத்தோடு ஒன்னா சேர்ந்து என்கிட்ட விளையாடுறீங்களா? மண்டையில தென்னை மரம் முளைச்ச மாதிரி ஒருத்தன் கேட்டான்னு என்கிட்ட டைம் மிஷின் மெழுகுவர்த்திய வாங்கிட்டு போனியலே, என்ன மறந்துட்டியலா?
என்னது மண்டையில தென்னை மரம் முளைச்சவனா?
அது யாருமா மண்டையில தென்னை மரம் முளைச்சவரு?
எப்பா வணக்கம்பா, சௌக்கியமா?
குத்தீஸ்வரன்.
குத்தீஸ்வரன். ஒரு வழியா பேரு ஞாபகம் வந்துட்டா.
ஆமா தம்பி, ரொம்ப நாளா அவன ஆளையே காணோம் பாத்துக்கிடுங்க. அதுவும் இல்லாம அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய கடைசியா அவன் தான் தூக்கிட்டு போனான்.
ம், ஞாபகம் வந்துருச்சுல. உடனடியா அவனுக்கு போன் போட்டு அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை எடுத்துட்டு வர சொல்லுங்க.
அந்த கிறுக்கு பையன் போன் நம்பர் என் செல்லுல பதிவாயிருக்கு. அப்போ சரி அத்தே, சீக்கிரமா அவனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்க. தண்ணி கேன் போட வந்தவங்க நானே, வெறும் தண்ணி கேன் போட வந்தவங்க. சப்பா ரீல்ஸ் போடுறப்பதான் போன் போடுறவ. ஹலோ, கோன் ஹே? யாரு? கோனா? அது யாரு? एक किसान गुये पर पानी भरने गया, उसने गुये पर भरजाई देखी। எத்தே, அவன் என்ன சொல்றான்? ஏய், ஏதோ பச்சாயி தேக்கின்னு போன வச்சு புட்டாமட்டி. போன கொண்டாங்கத்தே, நான் பேசி பாக்கேன். ஏய், யாரா அந்த பையன்? ஆ, நான் தான் அந்த பையன். ஏய், யாரா அந்த பையன்? ஆ, நான் தான் அந்த பையன். ஏய், யாரா அந்த பையன்? ஆ, நான் தான் அந்த பையன். ரபா பாபா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா. ஒரு ரீல்ஸ் பண்ண விடுறாவளா? ஹே மம்முட்டி. மம்முட்டி இல்லைங்க ஐயா, my name is Bhadrakali. எப்பா, நீ பத்திர காலியா இரு, பதினொன்றரை காலியா இரு, பன்னெண்டரை காலியா கூட இரு, பட் who are you? ஐயா குத்தீஸ்வரர், என்னய்யா எங்களை அதுக்குள்ள மறந்துட்டியலா? நாங்க தானேயா உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கூட்டு வந்தோம். ஓ, அந்த காமெடியான குடும்பம் நீங்க தானே? தபா, ஏய், என்ன வீட்டுக்கு போனா ஊடு பூட்டி கிடக்கு, என்ன குடும்பத்தோட ஆப்பிரிக்காக்கு போயிட்டியலா? ஆப்பிரிக்கா இல்லைங்கய்யா, புது வீட்டுக்கு வந்திருக்கோம். எப்பா, முதல்ல நீங்க எதுக்கு போன் போட்டியேன்னு சொல்லுங்க, நான் தண்ணிக்கு என்ன ரீல்ஸ் போடணும். ஐயா குத்தீஸ்வரர், அது வந்து எப்பா, அச்சச்சோ, ஐயோ, அம்மாமா, அப்படியா? நான் உடனே கிளம்பி வரேன். ஹலோ ஹலோ, நீங்கள் அழைக்கும் நபர் போனை படார் என்று வைத்து விட்டார். எம்மா எம்மா, என்னம்மா ஆச்சு? யாய் மக்கா, அது வந்துன்னு தாமடி சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அவன் ஐயையோ அப்பாப்பா அச்சச்சா போச்சேன்னு உடனே கிளம்பி வாரேன்னு சொல்லி போன வச்சு புட்டான்.
அப்போ இதோ வரேன்னு சொல்லிட்டான்ல, அப்போ வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். சரி சரி, வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள போவோம்.
அடேங்கப்பா, எம்மா பெரிய வீடு வாங்கிட்டாவளா? அப்ப நிறைய ரீல்ஸ் போடலாமே. காய்ஸ் கமான், வந்து இந்த கட் அவுட்ட மாட்டுங்க. பாத்து பாத்து.
என்ன இத எங்க மாட்ட?
ஏபா, அதோ அந்த பெரிய தென்னை மரத்துல மாட்டிருங்கப்பா, அப்போதான் வியூ நல்லா இருக்கும். ரெஸ்ட் இன் பீஸ் பாட்டே. கவலைப்படாத பாட்டே, தினமும் உன் போட்டோக்கு ஒரு ரோசா பூ மாலை போட்டுறேன். Now I am going home. எப்பப்பப்பப்பா, முதுகெல்லாம் நோவுது போ. அம்மா மருமவளே, சமையல் ரெடி ஆனதும் சொல்லு, நான் செத்த நேரம் தூங்கிட்டு வாரேன்.
ஆ சரிங்க அத்தை.
எப்பா யாராவது இருக்கீங்களா? அட பாவிகளா, டெட் பாடிய நடு ஹாலில சோபால போட்டிருக்கானுங்க. பாட்டே, பல்லு போன வயசுல நீ பால்கோவா கேட்கும் போதே நினைச்சேன் உனக்கு பாயாசா தான் ஊத்த போறாவன்னு. காய்ஸ் கமான், பாத்துப்பா, மெல்ல தூக்கிட்டு போங்க. பாத்துப்பா, பாத்து பாத்து போங்க. ஆ போங்க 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 போங்க.
எத்தே சமையல் ரெடி ஆயிருச்சு. அம்மாடி, என்ன இது? இங்க இருந்த சோபாவையும் காணோம், எங்க அத்தையையும் காணோம்.
ஆ முஜே தேக்கோ ஆயா சனம், அப்பாட்டி போன பாயா சனம். இந்த பாட்டி போட்டோக்கு மேட்சிங்கா மாலைய மாட்டிக்க. என்ன பருப்பு குழம்பு தானே சமைக்கிறேன்னு சொன்னா ஏதோ பூ வாசம் அடிக்கு. தண்ணீர் அஞ்சலி. அட கடவுளே! அச்சச்சோ, யபா பேய் வந்துருச்சு, ஓடிருங்கப்பா. யபா பேய், ஐயம் பாய், என்ன விட்டுரு. அட எடுபட்ட பயலே, இதெல்லாம் உன் வேலை தானா?
எத்தே என்னாச்சு தே? கல்யாண பொண்ணு மாதிரி மாலையும் கழுத்துமா மேடையில நிக்கியோ?
மேல மண்டை உடக்கா மாதிரி ஒட்டிட்டு இருக்கான்ல, எல்லாம் அந்த கிறுக்கு பைய பண்ண வேலைதான்.
வந்துட்டானா அவன்? வந்துட்டானா? ம், வாடே மஞ்ச சொக்கான், நான் யாருன்னு தெரியுதா?
எப்பா என்னப்பா டவுசர் பாண்டின்னு பேரை வச்சுட்டு டவுசர் மாட்டாம பேண்ட மாட்டிருக்கா?
அட விளக்கென்ன, என் பேரு டவுசர் பாண்டி இல்லல, சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி.
என்னது சைக்கிள் பாண்டியா? எப்பா பாண்டி இங்க இருக்க, சைக்கிள் எங்கப்பா?
டாய் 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 டாய், நை நை நைன்னு பேசுறத நிப்பாட்டிட்டு ஒழுங்கா அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை கொடுத்துரு.
மெழுகுவர்த்தியா? எப்பா அத முன்னாடியே கேட்க மாட்டேன். எப்பா இந்தாப்பா நீ கொடுத்த மெழுகுவர்த்தி, நல்லா பார்த்து ஹேண்டில் பண்ணணும் என்ன?
இலை இலை, என்னடா மெழுகுவர்த்தியை கொடுக்க சொன்னா சூடகத்தை கொடுக்கா? ஏய், நீ இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை தீர்த்துட்டியா?
அட ஆமாப்பா, நைட்டெல்லாம் ஒரே கொசு கடியா, சரின்னு மெழுகுவர்த்திய வச்சேன், எல்லா கொசுவும் போச்சு. அப்புறம் விடிஞ்சதும் பார்த்தா மெழுகுவர்த்தி தீர்ந்து போச்சு.
அட பாவி, பத்து வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய ஒரு நாள் ராத்திரியிலேயே முடிச்சிட்டியலே.
எப்பா சயின்டிஸ்ட் கண்ணுல காவேரி ஆறு ஓடுதுப்பா, don't cry.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, அந்த கதையால போச்சு. அடே டைம் மிஷின் மெழுகுவர்த்தி இல்லாம நான் என்னடி நான் விக்கிய காப்பாத்துவேன்?
விக்கியா? ஏது? Hi, I am Vicky, memory one gigabyte, அஞ்சு ரூபா சாக்கோ பைட்னு சொல்லுமே அந்த தகரடப்பா தானே? ஏப்பா ஏய், ஒரு பொம்மைய காணுங்கிறதுக்காகவா டைம் மிஷின்ல போய் காப்பாத்திட்டு வர போறிய?
ஐயா சயின்டிஸ்ட் தம்பி, உங்ககிட்ட வேற டைம் மிஷின் இல்லைங்களா ஐயா? இல்லம்மா, இதுதான் என்கிட்ட இருக்கிறதுலயே கடைசி டைம் மிஷின். இதுவும் முடிஞ்சது. இனிமேல் நம்மளால டைம் டிராவலே பண்ண முடியாது.
அச்சோ, அப்படின்னா காலம் முழுக்க இந்த காமெடி குடும்பத்தோட தான் இருக்கணுமா? ஓ my God. எப்பா இவிய பருப்பு குழம்பையே வெறுப்பு குழம்பால வைப்பாவ, பயமான இருக்குப்பா.
அவ்வளவுதான், இனி விக்கிய நம்மளால காப்பாற்ற முடியாது. அழாத மக்கா, அழாதம்மா. ஹலோ
எக்கா, பத்திரகாளி அக்கா, நான் தான்க்கா சுதா பேசுறேன்.
யாரு சுதாவா? சொல்லுமா.
எக்கா, நாங்க குடும்பத்தோட பிள்ளைகளை கூட்டிட்டு பக்கத்துல இருக்கிற மலைக்கு வந்திருக்கோம்க்கா.
ஓஹோ அப்படியா, ரொம்ப சந்தோஷமா.
எக்கா, உங்க பிள்ளைய ஏங்கா மலைக்கு ஒத்தையில விட்டுருக்கிய?
என்னது, என் புள்ள மலையில இருக்காளா? எம்மாடி வள்ளி அப்ப அங்கேயா இருக்கா?
வள்ளி இல்லக்கா, உங்க இளைய மவ சுக்கி, சுக்கி தான் இங்க இருக்கா.
யாது சுக்கி அங்க இருக்காளா? ம், என்ன சுதா பகல்லையே கனவு கண்டுட்டு இருக்கியா? என் புள்ள சுக்கி இங்கதான் இருக்கா, போன வை.
எக்கா இல்லக்கா, உங்க புள்ள இங்கதான் இருக்கா.
அம்மா எங்கம்மா போனீங்க? அம்மா கேட்டுச்சாக்கா, உங்க புள்ள உங்களை தான் காணோன்னு தேடிட்டு இருக்கா. யாபுல சுதா, நானே குழம்பி போய் குழப்பத்துல உட்கார்ந்திருக்கேன். மறுபடியும் என்ன குழப்பாத, தயவு செஞ்சு போன வை. ஹலோ எக்கா, எக்கா, நான் சொல்றது கேளுங்கக்கா. அம்மா எங்கம்மா போனீங்க?